ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான TNPSC Tamil previous year questions 20 பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். முதல் கேள்வி, திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர். திராவிடம்ன்ற சொல்லை முதல் முதல்ல சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரிலப்பட்டர். ஆனால் இங்கே கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதன் முதல்ல பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். அவர் தான் முதல் முதல்ல திராவிடன்ற சொல்ல பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. அடுத்த கேள்வி, அறவுரக்கோவை என்று அழைக்கப்படும் நூல். அறவுரைக்கோவை அப்படிங்கிற அடமொழியோட உடைய நூல் வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி காஞ்சி. அடுத்த கேள்வி, ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் யார்? கம்பரா, வால்மீகியா, வியாசரா, ஒட்டக்கூத்தரா? யாரை ஆதிகவி அப்படின்னு போற்றுனாங்க பார்த்தீங்கன்னா வால்மீகி தான் வந்து ஆதிகவி. அடுத்த கேள்வி, தனையை என்பது யாரை குறிக்கும்? மருமகள், மகள், கொழுந்தி, மாமியார். யாரை வந்து தனையை அப்படின்னு சொல்லுவாங்கன்னா மகள். அடுத்த கேள்வி, அகநானூற்றில் 6, 16 என்ற எண்களாக வரும் திணை. எந்த திணையில் 6, 16ன்ற எண்களாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதம், மருத திணையில் தான் வரும். அடுத்த கேள்வி, நல்லந்துவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள். எத்தனை பாடல்கள் நல்லந்துவனார் நெய்தல் கலியில் பாடியிருக்காரு? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 33. அடுத்த கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. மேதி எருமை, கேசரி சிங்கம், எண்கு புலி, மறை மான். இதில் எது பொருந்தாத இணை? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எண்கு புலின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தாத இணை. மேதின்றது எருமை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. கேசரி சிங்கம் அதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. எண்குன்றது கரடி, புலி கிடையாது. ஸோ அதுதான் தவறாக இருக்குது. மறைன்றது மான், அதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, தெய்வ கவிஞர் என்றால் டேஷ் என்று பொருள்படும். தெய்வ கவிஞர் என்றால் திவ்ய கவி என்று பொருள்படும். அடுத்த கேள்வி, மூன்றாம் நந்திவர்மன் எந்நூலின் பாட்டுடை தலைவன்? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மூன்றாம் நந்திவர்மன் எந்த நூலோடைய பாட்டுடை தலைவன்னா கலம்பகத்துடைய பாட்டுடை தலைவன். அதனால தான் நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி, சரியான பொருள் தருக. ஆயம். ஆயம்ன்றோட பொருள் என்ன? செவிலியர் கூட்டமா, பாணன் கூட்டமா, தோழியர் கூட்டமா, அனைத்துமா?
ஆயம்ன்றது என்னன்னா தோழியர் கூட்டத்தை குறிக்கக்கூடிய சொல். அடுத்த கேள்வி, வருகை பருவம் என்பது எதை குறிக்கக்கூடியது? குழந்தையுடைய எந்த பருவம், 10 பருவத்தில் எந்த பருவத்தை வருகை பருவம் அப்படின்னு சொல்கிறோன்னா குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது, அதாவது 13ஆம் மாதத்தில் இருக்கிறது தான் வருகை பருவம். அடுத்த கேள்வி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்கும்மே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்த கேள்வி, கணவரை தேடி அலைந்த சங்ககால பெண்பாற் புலவர் யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெள்ளி வீதியார். கேள்வி, சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தாள் என்ற பாடலடியை பாடியவர்? கபிலர், கம்பர், ஔவையார், பரணர். சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தாள், இது யார் எழுதின பாடல்னு பார்த்தீங்கன்னா கபிலர் எழுதின பாடல் தான். திருவள்ளுவ மாலையில் எழுதியிருப்பார். அடுத்த கேள்வி, திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, மூன்றடி சிற்றில்லையாய் பாடும் பா. எந்த பா மூன்றடி சிற்றில்லையா பாடும்? பார்த்தீங்கன்னா விடை ஆசிரியப்பா. அடுத்த கேள்வி, ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல். கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்திருக்க சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வளையல், இது இடையில ஐகாரம் வந்திருக்கு. ஐந்து, இது முதல்ல ஐகாரம் வந்திருக்கு. திண்ணை, இதுதான் ஈற்றில் ஐகாரம் வந்திருக்கு. ஸோ கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா திண்ணை. அடுத்த கேள்வி, டப்பிங், டைரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. டப்பிங்னா ஒலி சேர்க்கை, டைரக்டர்னா இயக்குனர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, குடி தழியி கோல் ஒச்சம் எவ்வகை அளபெடை? குடி தழியி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தழியி ஈன்னு வந்துச்சுன்னா அது எவ்வகை அளபடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. அடுத்த கேள்வி, கருவி கருத்தா இவ்விரண்டை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை. எந்த வேற்றுமை? கருவி கருத்தாவை மட்டும் வெளிப்படுத்தக்கூடிய வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையா, மூன்றாம் வேற்றுமையா, நான்காம் வேற்றுமையா, ஆறாம் வேற்றுமையா? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை தான் கருவி கருத்தா இரண்டை மட்டும் உணர்த்தக்கூடிய வேற்றுமை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.